கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தீய ஆவியினால் பீடிக்கப்பட்ட ஒரு மனிதன் எவ்வாறு குணமானான் என்பதை தத்வரூபமாக இந்த நிகழ்ச்சியை மார்க்கு நற்செய்தியாளர் பதிவு செய்திருக்கின்றார். இதை ஒரு சில குறிப்புகளை வைத்து இந்த தீய ஆவி பிடித்த இந்த மனிதன் எப்படிப்பட்டவன் என்றும் அந்த மகனை கொண்டு வந்த தந்தை எப்படிப்பட்டவர் என்பதும் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு சற்று முன்பாகத்தான் ஆண்டவர் இயேசு தோற்றம் மாற்றம் அடைந்தார். அப்படி என்றால் அவர் மலை உச்சியிலே, தாபோர் மலையிலே தன்னை பற்றிய முழுமையான வெளிப்பாட்டை கொடுக்கின்றார். பேதுரு, யாக்கோபு, யோவான் இந்த மூன்று சீடர்களும் அவரோடு இருக்கின்றனர். எனவே அவர் தனது மாட்சியை வெளிப்படுத்துகிறார், தன்னை யார் என்று தெரிவிக்கின்றார். அப்படி இறை மாட்சியில் இருக்கின்ற திருத்தூதர்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவர்கள் ஒரு சில புதுமைகளையும் நற்செயல்களையும் ஆற்ற முடியாத இயலாத நிலையில் இன்னொரு பக்கம். அன்புக்குரியவர்களே, இந்த புதுமை எதை காட்டுகிறது என்று சொன்னால், இறைவன் நம்மோடு தான் எப்பொழுதும் இருக்கின்றார். ஆனால் நாம் இறைவனோடு இருக்கின்றோமா என்று தான் பார்க்க வேண்டும். இதைத்தான் ஆபிரகாம் லிங்கன் அடிக்கடி சொல்வது உண்டாம். குறிப்பாக அவருடைய நாட்டிலே, அமெரிக்காவிலே உள்நாட்டு குழப்பமும் உள்நாட்டு போரும் எழுச்சியும் எழுந்த பொழுது அனைவரையும் அவர் கூட்டி ஆலோசனை செய்த பொழுது ஆட்சியாளர்களுடைய கூட்டத்திலே ஒருவர் சொன்னாராம், நாம் இறைவனை வேண்டி இறைவன் நம் பக்கம் இருக்க ஜெபிப்போம் என்று சொன்னாராம். அப்பொழுது லிங்கன் சொன்னாராம், I am sure God is on our side. Let us check ourselves whether we are on God's side என்று சொன்னாராம். கடவுள் நம் பக்கம் இருக்கிறார் என்பது எனக்கு நன்றாக தெரியும், ஆனால் நாம் கடவுள் பக்கம் இருக்கின்றோமா என்பதை நாம் சருது சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும், சோதித்து அறிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாராம். அன்புக்குரியவர்களே, அதுதான் உண்மை. இன்றைக்கு இந்த நற்செய்தி பகுதியிலே ஆண்டவர் இந்த பேய் பிடித்த மனிதரை குணமாக்குகின்றார். அப்படி என்றால் பேய் இருக்கிறதா? நிச்சயமாக இருக்கிறது.
அப்படி என்றால் இந்த தீய ஆவி நம்மை பிடிக்குமா? கண்டிப்பாக பிடிக்கும். யாரை அந்த தீய ஆவி பிடித்து ஆட்டும்? யாரை அந்த பேய் பிடித்து நம்மை ஒன்றுமில்லாமல் ஆக்கும், சின்ன பின்னமாக்க சிதறடிக்கும் என்று சொன்னால், யார் பேயின் பக்கம் இருக்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் அது. ஆனால் ஆண்டவர் பக்கம் இருக்கின்றவர்களுக்கு அந்த ஒரு உபாதை, அந்த ஒரு பிரச்சனையே இல்லை. தீமையின் ஆவியானவர் எந்த ஒரு ஆற்றலும் எந்த ஒரு சக்தியையும் நம்மேல் கொண்டிருக்க முடியாது. நாம் கடவுளுடைய பிள்ளைகள் என்பதை நாம் எப்பொழுது உணர்கிறோமோ அப்பொழுதுதான் உண்மையான விடுதலை நமக்கு உண்டு. இந்த சிறுவனுடைய தந்தையை அவர் பார்க்கின்றார். ஆண்டவர் இயேசு கேட்கின்றார், எவ்வளவு நாட்களாக இது இருக்கிறது? சிறுவ முதலே இருக்கிறது. சில நேரங்களிலே தண்ணீரிலேயும் நெருப்பிலேயும் இவனை ஆழ்த்தி கொலை செய்ய முடியும் முயலும் என்று சொல்கின்றார். அப்பொழுது ஆண்டவர் இயேசுவை நோக்கி அந்த மனிதன் சொல்கிறார், இயலுமானால் ஏதாவது என்னுடைய மகனுக்காக செய்யுங்கள் என்று அவர் கேட்கின்றார். ஆண்டவர் இயேசு சொல்கிறார், இயலுமானாலா, என்னால் முடியுமா என்றா கேட்கின்றாய்? நம்பினால் எல்லாம் உனக்கு நிகழும். உடனே இந்த மனிதன் சொல்கின்றான், நம் நம்புகிறேன், என்னுடைய நம்பிக்கை இன்மையை நீக்கும் என்று சொல்கின்றார். உடனடியாக அந்த புதுமையை ஆண்டவர் அங்கே செய்து காட்டுகின்றார். இதுதான் மிக அடிப்படையான மைய செய்தியாக இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்ப்பது. நம்பினாலா, கடவுளிடம் சென்று உன்னால் முடியும் என்றால் என்னுடைய மகனை குணப்படுத்தும் என்றால் கடவுளுக்கு எல்லாம் முடியும், அவரால் எல்லாம் செய்ய முடியும். எனவே அதை நீ நம்புகின்றாயா? எனவே இந்த மனிதன் அந்த சீடர்களிடம் தன்னுடைய மகனை கொண்ட பொழுது கொண்டு சென்ற பொழுது முழுமையாக நம்பினானா தெரியவில்லை. அந்த நம்பிக்கை இந்த மனிதனுக்கு இருக்கிறதா என்பதை ஆண்டவர் முதலிலே சோதித்தறிய விரும்புகின்றார். ஆக நீ என் பக்கம் இருக்கின்றாய் என்று சொன்னால் எல்லாம் நடக்கும். ஆனால் என் பக்கம் இல்லாமல் நீ தீமையின் பக்கம் இருப்பாய் என்று சொன்னால் எதுவும் நடக்காது. எனவே தான் நம்புகின்றவர்களுக்கு எல்லாம் கூடும் என்று ஆண்டவர் சொல்கிறார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்விலேயும் பல நேரங்களிலேயே இந்த தீமையின் பல வடிவங்களை பார்க்கின்றோம். ஏழ்மை, பலவிதமான துன்பங்கள், தொடர் பிரச்சனைகள், தீர்க்க முடியாத ஒரு சில நோய் நொடிகள், நம்மால் மேற்கொள்ள முடியாத ஒரு சில சங்கடங்கள், சவால்கள் என்று நம்முடைய வாழ்விலே பல வடிவங்கள், தீமையினுடைய வடிவங்கள் உண்டு. இந்த தீமையின் வடிவங்களை நாம் எப்படி சந்திக்கின்றோம் என்பதுதான் மிக முக்கியமான ஒன்று. ஆண்டவர் நம்மோடு எப்பொழுதும் இருக்கின்றார் என்ற நம்பிக்கையை நம்முடைய உள்ளத்திலே கொள்வோம். ஆனால் நாம் ஆண்டவர் பக்கம் தொடர்ந்து இருந்தோம் என்று சொன்னால் அந்த நம்பிக்கை நமக்கு விடுதலை கொடுக்கும், வாழ்வை அளிக்கும், நமக்கு எல்லா நலம், அருள், குணம், சுகம் கிடைக்கும். இதைத்தான் இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் சொல்கிறார். இதை நீ நம்புகிறாயா?
இந்த நம்பிக்கை உனக்கு இருக்கிறதா என்று கேட்டதும், என்னுடைய நம்பிக்கை இன்மையை போக்கி எனக்கு இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இதை செய் என்று அந்த மனிதன் கேட்டபொழுது ஆண்டவர் அதை செய்கிறார். நம்முடைய வாழ்விலேயும் இந்த நம்பிக்கை நமக்கு இருக்கும் என்றால் நம்மால் எல்லாம் கூடும், இறைவனால் எல்லாம் முடியும் என்ற ஆற்றலின் அருளையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே தான் அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பலியிலே நம்முடைய துன்ப துயரங்கள், கஷ்ட நஷ்டங்கள், பல்வேறு பிரச்சனைகள், தீராத நோய் நொடிகள் அனைத்தையும் ஆண்டவருடைய திருப்பாதம் வைப்போம். நம்புகிறேன் ஆண்டவரே, என்னை குணப்படுத்தும், சுகமாக்கும், நலமாக்கும், எனக்கு விடுதலை தாரும் என்று ஆண்டவரிடம் நம்பிக்கையோடு ஜெபிப்போம். நிறை அருளோடு இந்த திருப்பலியின் அருளை பெற்றுக்கொள்ள முற்படுவோம். ஆமென்.